Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி வந்து நாம் evening snacks ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு வச்சு தாங்க. அது வந்து நாலே உருளைக்கிழங்குல சிம்பிளாக வந்து ஒரு evening snacks வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செஞ்சிடலாம் இந்த ஸ்நாக்ஸுன்றதையும் நம்ம பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்றது பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல்ல வந்து எடுத்துக்கிட்டது சாட் மசாலா, உப்பு, அதாவது தனி மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த 4 பொருளை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த snacks வந்து செய்ய போகிறோம். அதாவது மசாலா வச்சு. இப்போது 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த 4 உருளைக்கிழங்கு நம்ம மேலே இருக்கிற தோலை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது தோலை வந்து நான் வந்து சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கலாங்க. முழு உருளைக்கிழங்கா தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி வந்து நம்ம வேகிற அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 4-5 விசில் வந்து விட்டு எடுத்துடலாங்க. இப்போ நல்லா வந்து குழைய வெந்துட்டு பாருங்கள். நல்லா சுட சுட ஆவி பறக்க இப்போ நான் வந்து எடுத்து போடுறேங்க. நல்லாவே சூப்பராக நல்லா குழையவே வந்து வெந்து வந்துட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். அகலமான ஒரு பேஷன் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து தாராளமாக நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்குங்க. இப்போது அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து மேஷர் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி மசிச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் கையால் பிசைகிற மாதிரியாக இருந்தால் நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து இந்த மேஷரில் வச்சு மசிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வந்து சூப்பராக வந்து கிடைக்கிது. நம்ம கையில் விட நம்ம மசிக்கிறதை விட நம்ம வந்து மேஷர் வச்சு மசித்தோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராக நல்லா நல்லா குழ குழன்னு சூப்பராக மசிஞ்சு வந்துட்டுங்க. இப்போ நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா அப்படியே வந்து நைஸாக வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது நல்லா வந்து மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா வந்து சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். சிம்பிளான ஒரு snacks தான் இது. இப்போ ஃபுல்லாகவே வந்து மசிச்சு எடுத்துட்டேன். இது கூட வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம நூடுல்ஸ்க்கெலாம் வச்சுருப்போம்ல மேகி மசாலா, மேகி மசாலா தான் நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமும் இருக்குங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எதுவும் எந்த மசாலாவும் வந்து எக்ஸ்ட்ரா போட தேவையில்ல. இந்த ஒரு மசாலாவே வந்து போதுங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும் snacks சாப்பிட்றதுக்கு. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. இப்போது நல்லா திரும்பவும் வந்து மேஷர் வச்சு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுனால நல்லா வசதியாக இருக்குது. எல்லாம் வந்து நல்லா ஈக்குவலாக வந்து மிக்சிங் ஆகி வருது. இப்போது நம்ம நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கையாலையும் ஒரு முறை நம்ம வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க.
இப்போ இந்த மசாலா வந்து நம்ம சேர்த்து செய்கிறதுனால இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கடைகள்லாம் வந்து வத்தல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம்ல, அதாவது பெட்டி கடையில் நம்ம நீட் நீட்டாக ஒரு வத்தல் இருக்கும் பாருங்கள். அந்த டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே இருக்கும், இனிப்பெல்லாம் இருக்கும். அதே போல் தான் நம்ம இந்த ஒரு மசாலா சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு. இந்த உருளைக்கிழங்கு அதிகமாக இருக்கணும், கார்ன்ஃப்ளவர் வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வந்து கிடைக்கும். அதனால் நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லாவே சூப்பராக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நம்ம நல்லா கையால் வந்து மசிச்சு எடுத்துட்டோம். இப்போ சின்ன சின்ன பால்ஸாக வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இன்னும் கூட நீங்கள் சின்னதாக கூட பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா பெருசாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். ஆனால் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் குட்டி குட்டி நம்ம பால்ஸாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதிலே வந்து நான் 2 ஸ்டெப் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பால் சைஸில் வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு 10 10 பீசஸாக நம்ம வந்து போட்டு பொறுக்கி எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே கூட போட்டு அழகாக ஈவனாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக ஒரே வேலையை சட்டுன்னு வந்து முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இதமான சூட்டில் நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஈடு வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ செகண்ட் ஈடு பார்த்தீங்கன்னா இந்த பால்ஸ் எல்லாம் வந்து நீட் ஷேப்பில், அதாவது நம்ம பிடிச்சி இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு தான் நான் அந்த மாதிரி செய்கிறேன். அதாவது குழந்தைங்களுக்கு நம்ம வித்தியாசமாக வித்தியாசமாக செஞ்சு காமிச்சோம் அப்படின்னா அவங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால் நான் வந்து 2 சைஸில் வந்து ஷேப்பில் வந்து பிடிச்சிக்கிறேன். இப்போ நல்லா உருட்டிட்டு இதையுமே நான் வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். அதை வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணலை. இப்போ ஈவினிங் தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களாம் வீட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா மணி 4 ஆயிடுச்சு. அதனால் சட்டுன்னு வந்து வேலையை முடிச்சிடணும். அதனால் நான் சீக்கிரமாக வந்து பொரிச்சு எடுத்துட்டுங்க. வீடியோ வந்து ஃபஸ்ட்டே நான் ஷூட் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 விதமான இதே ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ சூப்பராகவே நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. ரொம்பவே விரும்பி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இது கூட நாம் வந்து கொஞ்சமாக வந்து சாஸ் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. மறக்காமல் அந்த ஸ்நாக்ஸை வந்து வீட்டில் நீங்களும் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ அந்த ஸ்நாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்நாக்ஸ் பிடிச்சிருந்தா வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படி நம்மளோட சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.